Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ராஜ்மா புலாவ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக செய்யலாம். நம்மளுடைய உடம்புக்கு அதிக ஆரோக்கியங்கள்லாம் இருக்குங்க இந்த ராஜ்மாவில். அடிக்கடி பிள்ளைங்களுக்கெலாம் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு சிம்பிளாக நம்ம இதை வந்து டக்குன்னு செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துர்லாங்க. இது கூட சைடிஷ் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவல், கேரட் வறுவல், பீட்ரூட் வறுவல், அவிச்ச முட்டை எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கரில் நம்ம ஒரு கப் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் ராஜ்மா எடுத்து நான் நல்லா பெரிய ரெட் பீன்ஸுங்க இது எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பீன்ஸை ஆட் பண்ணிவிட்டு அதில் தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரியே தண்ணி நிறையா சேர்த்துக்குங்க. நம்ம தான் எட்டு மணி நேரம் ஊற வச்சிட்டோமே, நம்ம டேரெக்டாக சேர்த்து செய்யலான்னா கொஞ்சம் கஷ்டங்க, அது வெந்திருக்கு வேகாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை நல்லா நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து புலாவ் செய்கிறதுக்காக இருந்தாலும் எந்த கிரேவி செஞ்சாலும் யூஸ் பண்ணுங்க. இப்போ வாங்க அஞ்சு விசில் விட்டாச்சு. இப்போ நமக்கு சூப்பராக வந்து ராஜ்மா வந்து எட்டு மணி நேரம் ஊற வச்ச ராஜ்மா நல்லா பாருங்கள், இந்த மாதிரி கை தொட்டால் உடையணும், அந்த அளவுக்கு வெந்துருச்சுங்க. அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, கல்பாசி சின்னதாக ஆட் பண்ணிக்கிங்க, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. ரொம்ப அதிக ஸ்பைசஸ் வந்து சேர்க்க வேணாங்க, கம்மியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆப்ஷனல் தான், முந்திரி திராட்சை போட்டால் செமையாக இருக்குங்க. இப்போ இது வறுபட்ட பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி நைஸாக வச்சுருக்காங்க. அந்த வெங்காயம் அது கூட நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய் கீரல் போட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு இதில் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்க விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வதங்கட்டுங்க. லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனால் போதும். பாதி அளவு வெங்காயம் வதங்கின பிறகு பொடியாக கட் பண்ண இஞ்சி ஒரு டீஸ்பூன், பொடியாக கட் பண்ண பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. நான் பேஸ்ட்டாக ஆட் பண்ணலாங்க, பொடியாக கட் பண்ணி தான் ஆட் பண்ணுறேன். அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நம்ம சிக்கன் மட்டனாக நீங்கள் பேஸ்ட்டாக ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி புலாவ் செய்கிறப்ப நீங்கள் இஞ்சி பூண்டை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி சேர்த்து பாருங்கள். அது நல்லா வதங்கின பிறகு அதில் ரெண்டு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தக்காளி ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் சிறிதளவு சேர்த்து அது கூட உப்பும் கொஞ்சம் சேர்த்து நல்லா தக்காளியை வந்து நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கிடணும், தக்காளி வதங்காமல் இருக்கக்கூடாது. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா நைஸ் ஆகிடுச்சிங்க. இந்த டயத்தில் நம்ம எட்டு மணி நேரம் ஊற வச்சு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கிற ராஜ்மா பீன்ஸை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை ரெட் பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நம்ம காரத்திற்கேற்ப ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிங்க. நான் கடையில் வாங்கினது தாங்க எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலா வதங்குற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ராஜ்மா வெங்காயம் தக்காளி கூட சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாங்க. அந்த மசாலா இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும். இப்போ பாருங்கள், அந்த பச்சை வாசனை போயிட்டு மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனையும் போய் நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. அதை ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த ரைஸை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நார்மலான சாப்பாட்டு அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதையும் அதே மாதிரி ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு ஆட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நான் வேக வச்சு வச்ச ராஜ்மாவிலேருந்து ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வேக வச்ச ராஜ்மா தண்ணி ஆட் பண்ணுறப்ப அதோடய சுவை சூப்பராக இருக்குங்க. நான் ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸுக்கு மூணு கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் ரைஸ் சேர்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டுங்கிற விதத்தில் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புதினா இலைகள், கொத்தமல்லி இலைகள் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ உப்பு கொஞ்சம் உங்களுக்கு பத்துதா பத்தலையான்னு பார்த்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. நம்ம முன்னாடியே கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். உப்பு நல்லா உரைக்கிற மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் சாப்பாடு வெந்து வரப்போ நமக்கு கரெக்டான சுவையில் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு கேஸ்கட் போட்டு விசில் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுங்க. இப்போ மூணு விசில் விட்டாச்சு, ஏர் அதுவே ரிலீஸ் ஆகிடுச்சிங்க. இப்போ நான் விசிலை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் குக்கரை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக எம்மியாக நமக்கு ராஜ்மா புலாவ் வந்து ரொம்ப பொல பொலப்பாகவும் உதிரியாகவும் ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நன்மைகள் நிறைந்ததுங்க. எப்பப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்போல்லாம் நீங்கள்
ஒன் பாட் ராஜ்மா புலாவ் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப உதிரியாக பொல பொலப்பாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த வாரம் கண்டிப்பாக ராஜ்மா புலாவ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.